அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு மகாராஷ்டிரா ஸ்டைலில் ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷு, கத்திரிக்காயும் கொத்தமல்லி வச்சு ஒரு அருமையான தொக்கு இது. நான் கூட ரொட்டி கூட சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ரைஸில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதை எப்படி சமைக்கலான்றதாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கையளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வெறும் சட்டியில் நம்ம வறுத்துக்குருவோம். ரொம்ப அடுப்பு ஸ்பீடாக வேணால் மீடியமாக வச்சுக்கலாம். லேசாக வதக்கிக்கிட்டு நம்ம இது கூடவே என்னென்ன கொஞ்சம் முந்திரியை சேர்த்துக்கலாம். ஒரு 7 முந்திரி அளவு வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அடுப்பு ரொம்ப வேகமாக வேணாம், தீஞ்சிரும். கொஞ்ச நேரம் அப்படியே மெல்லமாக வச்சு நல்லா வறுத்துக்கலாம். லேசாக வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாக வச்சுருக்கேன். முழு தனியாகவும் சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக இருக்கட்டும், ஏன்னா தீஞ்சிரும். ஒன்று போல் வறுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வறுபட்டுருச்சு. நம்ம இந்த டைமில் கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். முழு பூண்டே சேர்த்துக்கிருவோம். லைட்டாக வதக்கட்டும். நல்லா வதக்கிடுச்சுன்னா நல்லா நம்மளுக்கு வாசனை நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எல்லாம் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து காரத்துக்கு வேறு எதுவும் போடல, இந்த 3 மிளகா மட்டும்தான். இந்த 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி ஒரு அடுப்பை இப்போ நம்ம அமர்த்திடலாம். ஒரு கை கொத்தமல்லி தழை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறோம். இது க்ரீன் கலராக இருக்கும். அடுப்பு அமர்த்திடலாம். இந்த சூட்லேயே அது வந்து வதங்கிடும். நம்மளுக்கு எண்ணெயிலையும் நம்ம வதக்க போகிறோம். இந்த சூட்லேயே அப்படி அது வதங்கிரட்டும். நம்ம இதை இப்போ வந்து தண்ணி ஊற்றி நைஸாக பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஈய அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம தாளிக்கலாம். நான் வந்து க்ரீன் கலராக இருக்கணுன்றக்காக இந்த மாதிரி க்ரீன் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கத்திரிக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் க்ரீனாக இருக்கணுன்றக்காக இந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நம்ம இப்போ சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் கத்திரிக்காய் நல்லா வதக்கணும் நல்லாயிருக்கும். இப்போ சட்டி காஞ்சதும் ஒரு பட்டை வச்சுருக்கேன். ஒரு சின்ன 2 ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். ஒரு 4 கிராம்பு போட்டுக்கிடுவோம். ஒரு பிரிஞ்சி இலையை 2ஆக வெட்டி போட்டுக்கிடுவோம். பொரியட்டு நம்மளுக்கு பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கிறோம். அதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ கத்திரிக்காய் நம்ம தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கலாம். நம்ம அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிட்டு கத்திரிக்காய் வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிடுவோம். கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் வதங்கினோடனே நம்ம கொஞ்சமாக முழு பூண்டு கொஞ்சம் உரித்து கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் நேரம் கத்திரிக்காய் நல்லா வதங்கியாச்சு பாருங்கள், பாதி வதங்கியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் சூடு கொஞ்சம் ஆறினோடனே கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைப்போம். மசாலா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஏன்னா நம்ம வந்து இது எண்ணெய் சூடாக இருக்கும்போது ஊற்றுனோம்னா எண்ணெய் ஊற வெளியே வந்துடும். பாதி எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றுறோம், நம்மளுக்கு கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. போதும். இந்த டைமில் நம்ம வந்துட்டு மசாலா எல்லாம் அரைச்ச மசாலா சேர்த்துக்கிடுவோம். நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி போட்டு தான் அரைச்சேன். இப்போ மசாலா நம்ம சேர்த்துக்கிடுவோம். மசாலா எல்லாம் வலிச்சு விட்டு சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம இது கூட உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். நம்ம தண்ணி போதும், நம்ம இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ அடுப்பை நம்ம நல்லா வேகமாக வச்சுக்கிருவோம். அடுப்பு வேகமாக எரியட்டும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம், இல்லைன்னா அடி தீய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு நல்லா அப்படியே வேகட்டும். நல்லா வதங்கி சுருள ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். கம கமன்னு வாசனைப்பா, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த பச்சை தனியாவும் நம்ம அந்த கொத்தமல்லியும் போட்டது ரொம்ப நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. இந்த டைமில் நான் வந்து கடைசியாக கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை வந்து உலர்த்தின வெந்தயக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுக்கு கம கமன்னு வாசனையாக ஒரு மகாராஷ்டிரா ஸ்டைலில் ஒரு கொத்தமல்லி கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நான் கூட ரொட்டி கூட சப்பாத்தி கூட சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ரைஸ் கூட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே ஸ்லோவில் விட்டுறலாம். இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், நம்மளுடைய மகாராஷ்டிரா கொத்தமல்லி கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி அம்மா கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.